அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து எஸ் துளசி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். சிபிஎஸ் கணேசபுரம் தான் என்னோட ஸ்கூலு. நான் வந்து அம்பேத்கரை பற்றி ஒரு பாடல் வந்து பாட வரேன். ஏ சட்டத்தையே வகுத்தவரே, பல பட்டங்களை பெற்றவரே, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. ஐயோ ஓட்ட போட்டி அம்மாந்தே எங்க பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்து எங்க சாமிடா, கொட்டாங்குச்சில தண்ணி கூட அப்ப இரவலு, இன்னைக்கு சந்துக்கு சந்துக்கு சிலை அடிக்கிற நம்ம தலைவரு. ஏ சட்டத்தையே வகுத்தவரு, பட்டங்களை பெற்றவரு, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, நல்ல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. ஐயோ ஓட்ட போட்டி ஆமாந்த எங்க பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்த எங்க சாமிடா, கொட்டாங்குச்சில தண்ணி கூட அப்ப இரவலே, இன்னைக்கு சந்துக்கு சந்துக்கு சிலை அடிக்கிற நம்ம தலைவரு. தாழ்த்தப்பட்ட ஜாதியில அண்ணன் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்க வந்தாரு. ஜாதி பேரை வச்சுக்கின்னு ஆட்டம் காட்டுன, நல்ல பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டுன. தாழ்த்தப்பட்ட ஜாதியில அண்ணன் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்க வந்தாரு. ஜாதி பேரை வச்சுக்கின்னு ஆட்டம் காட்டுன, நல்ல பெரிய ஆளுன்னு தான் கூட்டம் கூட்டுன. எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எல்லாருமே ஒரு நாள் போறோம் மறைய, நீ சத்தா கூட எத்தனை வருவேன் எங்க அப்பறைய. எல்லாருமே ஒரு நாள் போறோம் மறைய, நீ சத்தா கூட எத்தனை வருவேன் எங்க அப்பறைய. ஏ சட்டத்தையே வகுத்தவரு, பட்டாங்கெல்லாம் பெற்றவரு, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. ஜாதி பேரை சொல், ஜாதி நான் வஸ்தி ஆடுற, நல்ல பெரிய ஆளுதான் கூட்டம் கூட்டுற. ஜாதி நான் வஸ்தி நான் ஆடுற, நல்ல பெரிய ஆளுதான் கூட்டம் கூட்டுற. ஜாதி பேரை சொல்லிக்கின்னு பின்னால இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஜாதி நான் வஸ்தின்னு ரொம்ப பண்ணாத, உன் அப்பா அம்மா செத்து போயிட்டா நீ தானாத. ஜாதி நான் வஸ்தின்னு ரொம்ப பண்ணாத, உன் மகள மகள செத்து போயிட்டா நீ தானாத.
குளத்துல தண்ணி குடிச்சுன்னு சாணிய கரைச்சு ஊத்துன, ஜாதி தலைவர்னு அம்பேத்கர காட்டுன. குளத்துல தண்ணி குடிச்சுன்னு சாணிய கரைச்சு ஊத்துன, ஜாதி தலைவர்னு அம்பேத்கர காட்டுன. எல்லோருமே ஒண்ணுங்க சொன்னாரையா நின்னுங்க, யாரும் இல்லைங்க இவர் தேச தந்தைங்க. எல்லோருமே ஒண்ணுங்க சொன்னாரையா நின்னுங்க, யாரும் இல்லைங்க இவர் தேச தந்தைங்க. பீமராவ் பேர் எப்போ அழியாதுங்க, அண்ணல் அம்பேத்கர் ஹிஸ்டரி எப்போ மறையாதுங்க. பீமராவ் பேர் எப்போ அழியாதுங்க, அண்ணல் அம்பேத்கர் ஹிஸ்டரி எப்போ மறையாதுங்க. ஏ சட்டத்தையே வகுத்தவரு, பட்டங்களை பெற்றவரு, ஜாதி கொடுமை அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்கர்.
ஓகே. நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா ஸ்பாட்லைட் டெலிவிஷன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.